அவதரித்தருள்வாய். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமத் கோவிந்த ராமானுஜா சரணௌ சரணம் பிரபத்தே. ஸ்ரீமதே கோவிந்த ராமானுஜாய நமக. அனைவருக்கும் வணக்கம். 10/5/2025 தேதி சித்திரை மாதத்திலே சித்திரை நட்சத்திரம் வருகிறது. இந்த நட்சத்திரத்தின் சிறப்பு இரண்டு விதமாக வைணவத்திலே கொண்டாடப்படுகிறது. முதலாவதாக நம்மாழ்வாரை ஆச்சாரியனாக ஏற்றுக்கொண்டு அவரை பெருமாளுக்கு இணையாகவே கொண்டாடி தேவுமற்றறியேன் என்று என்னுடைய ஆச்சாரியனான நம்மாழ்வாரை தவிர நான் பெருமாளை கூட அறிய மாட்டேன் என்று ஆச்சாரிய பக்தி, அதாவது நம்முடைய குருவினுடைய மேன்மையை இந்த உலகுக்கு எடுத்துக்காட்டிய மதுரகவி ஆழ்வானுடைய திருநட்சத்திர வைபவம், அதாவது அவதார தினம். இது ஆழ்வார்களிலே ஆச்சாரியனுடைய சிறப்பை சொன்னவருடைய திருநட்சத்திரம். இரண்டாவதாக ஆச்சாரியர்களிலே திருமலை அனந்தான் பிள்ளை என்பவர் ராமானுஜரே எனக்கு தெய்வமாக இருக்கிறார், பெருமாளாக இருக்கிறார், ஆச்சாரியனாக இருக்கிறார் என்று அவருடைய மேன்மையை திடமாக கைப்பிடித்து திருவேங்கடமுடையானை கூட எதிர்த்து பேசக்கூடிய நிலையிலே நின்றவர் அனந்தான் பிள்ளை. அந்த அனந்தான் பிள்ளையினுடைய திருநட்சத்திர வைபவம் இந்த சித்திரை மாதம் சித்திரை நட்சத்திரத்தில் இந்த 10/5/2025 தேதி இணைந்து வருகிறது. ஆக இந்த நாளில நமக்கு மிகப்பெரிய ஒரு சிறப்பு. ஆச்சாரியனுடைய மேன்மையை சொல்லக்கூடிய ஆழ்வார் ஒருவர், ஆச்சாரியனுடைய மேன்மையினாலே பகவானையே எதிர்க்கக்கூடிய ஆச்சாரியன் ஒருவர். ஆக இருவருடைய அவதார தினம் ஆன இருக்கிற சிறப்பு பெற்ற நாளிலே நாம் இதையெல்லாம் பார்க்க போகிறோம். இதுல அனந்தான் பிள்ளையை பற்றி நாம் ஏற்கனவே ஒரு வீடியோ பதிவு செய்து வெளியிட்டிருக்கிறோம். அதனுடைய பதிவை லிங்கை இதோடு நாம் இணைத்து தர இருக்கிறோம். தயவு செய்து அனைவரும் அதையும் பார்த்து அனந்தான் பிள்ளையினுடைய மகிமையையும் தெரிந்து கொள்ள வேண்டுமாய் உங்களை கேட்டுக்கொள்கிறோம். இந்த மதுரகவி ஆழ்வாருடைய சிறப்பை பற்றி சொல்லுகிற போது அவருடைய தனியன் அவருடைய மேன்மையெல்லாம் நமக்கு காட்டி கொடுக்கிறது. சித்திரையில் சித்திரை நாள் சிறக்க வந்தோன் வாழியே, திருக்கோளூர் அவதரித்த செல்வனார் வாழியே, உத்தரகங்கா தீரத்து உயர்தவத்தோன் வாழியே, ஒளிக்கதிரோன் தெற்குதிக்க வந்து உகந்தோன் வாழியே, பக்தியோடு பதினொன்றும் பாடினான் வாழியே, பராங்குசனே பரனென்று பற்றினான் வாழியே, மத்திமமாம் பதப்பொருளை வாழ்வித்தான் வாழியே, மதுரகவி திருவடிகள் வாழி வாழி வாழியே என்று அவருடைய வாழ்விலே நடந்த அனைத்து சிறப்புகளையும் இந்த வாழி திருநாமம் நமக்கு எடுத்து காட்டுகிறது. அதற்கு மேலே திருவரங்கத்தமுதனார் ராமானுஜரை மேன்மைப்படுத்தி சொல்வதற்காக எழுதிய பிரபன்ன காயத்ரி என்று சொல்லப்படக்கூடிய ராமானுஜ நூற்றந்தாதியிலே மதுரகவியாழ்வாருக்கு 2 பாசுரங்களை ஒதுக்கி அவருடைய மேன்மையை நமக்கு காட்டி கொடுக்கிறார். 18வது பாசுரத்தில் எய்தற்கு அரிய மறைகளை, எய்தற்கு அரிய மறைகளை ஆயிரம் இன்தமிழால் செய்தற்கு உலகில் வரும் சடகோபனை சிந்தையுள்ளே பெய்தற்கிசையும் பெரியவர் சீரை உயிர்களெல்லாம் உய்தற்குதவும் ராமானுசன் எம் உறுதுணையே என்று சொல்கிறார். நம்மாழ்வாருடைய பாசுரங்களை இந்த வெளி உலகத்திற்கு காண்பித்து கொடுத்த பெரியவர் என்று சொல்லுகிறாரு, அதுதான் மதுரகவி ஆழ்வாரை குறிக்கும். அந்த மதுரகவி ஆழ்வாரை எப்போதும் மனதிலே வைத்திருக்கக்கூடிய ராமானுஜனே எனக்கு உறுதினை என்று சொல்லக்கூடிய நிலையிலே மதுரகவி ஆழ்வாருடைய மேன்மையை சொல்லுகிறார். 19வது பாசுரத்திலே உருபெரும் செல்வமும் தந்தையும் தாயும் உயர்குருவும் வெறிதரு பூமகள் நாதனும் மாறன் விளங்கிய சீர் நெறிதரும் செந்தமிழ் ஆரணமே என்று இந்நீநிலத்தோர் அரிதர நின்ற ராமானுஜன் எனக்கு ஆரமுதே என்று சொல்கிறார். இந்த உலகோரெல்லாம் நல்கதி அடைவதற்காக ஏற்பட்ட திருவாய்மொழியை கொடுத்து இந்த மதுரகவியாழ்வாரை மனதிலே நினைத்து கொண்டிருக்கக்கூடிய ராமானுஜனே எனக்கு உறுதுணை என்று இங்கே சொல்லுகிறார். இப்படிப்பட்ட இந்த மதுரகவியாழ்வார் எப்போது எங்கே அவதாரம் செய்தார், அவர் இந்த வைணவத்துக்கு காட்டிய தொண்டு என்ன என்று நாம் பார்க்கிற போது, ஆழ்வார் அவதரித்த, அதாவது நம்மாழ்வார் அவதரித்த திருக்குருகூர் திருநகரிக்கு அருகிலே திருக்கோளூர் என்கிற திவ்ய தேசத்திலே கலியுகம் பிறப்பதற்கு முன்னமே துவாபர யுகத்தில் 8,83,879வது வருடத்திலே அவதாரம் செய்கிறார் மதுரகவி ஆழ்வார். இவர் இயற்கையாகவே வேதம் கற்பிக்கக்கூடியவருக்கு மகனாக பிறந்ததினாலே வேத சாஸ்திரங்களை கற்று தேர்ந்து நிற்கிறார். அதிலும் தமிழிலே ஈடுபாடு கொண்டு மதுரமான கவிகளை பாடக்கூடிய வல்லமை பெற்றவர் என்பதனாலே இவருடைய திருநாமம் ஸ்ரீ மதுரகவி ஆழ்வார் என்று நிலை பெறுகிறது. பகவானை இந்திய தேசம் முழுதும், அதாவது பாரத தேசம் எங்கும் இருக்கக்கூடிய பெருமானுடைய திவ்ய தேசங்களை எல்லாம் சேவித்துக் கொண்ட வர வேண்டும் என்று இவர் புறப்பட்டு செல்லுகிறார். அப்படி செல்லுகிற போது ஞானபக்தி வைராக்கியத்தின் மிகுதியினாலே முக்தி அளிக்கக்கூடிய திவ்ய தேசங்களாக இருக்கக்கூடிய அயோத்தியை, வடமதுரை, மாயை, காசி, காஞ்சி, அவந்தி, துவாரகை என்று வடநாட்டிலே உள்ள திவ்ய தேசங்களை எல்லாம் சேவித்துக் கொண்டு வந்து பகவான் அச்சாவதார ரூபமாக எழுந்தருளி இருக்கக்கூடிய அயோத்தியிலே தங்கி இருந்து கொண்டு தினந்தோறும் அங்கே ராமனை சேவித்துக் கொண்டிருக்கிறார். அவ்வாறு இருக்கக்கூடிய ஒரு நாளில தினந்தோறும் காலை எழுந்து தன்னுடைய காரியங்களை எல்லாம் தொடங்குவதற்கு முன்பே தென் திசையை நோக்கி திருக்கோளூர் பெருமாளை வணங்குவது அவருக்கு வாடிக்கை. அவ்வாறு அவர் தெற்கு நோக்கி வணங்குகிற போது தெற்கே பெரிய ஒரு ஜோதிமயமான ஒளி வடிவம் அவருக்கு தோன்றுகிறது. சரி, ஏதோ இன்று ஒரு நாள் தோன்றுகிறது என்று அவர் விட்டுவிட்டு ராமனை சேவிக்கக்கூடிய காரியங்கள் எல்லாம் செய்துவிட்டு மறுநாள் காலை பார்க்கிற போதும் அதே போல தென் திசையிலே ஒரு ஒளி ஜோதிமயமாக தெரிகிறது. 2-3 நாட்கள் பார்த்த மதுரகவியாழ்வார் இதில் ஏதோ ஒரு அதிசயம் இருக்கிறது, பகவான் எதையோ நமக்கு காண்பித்துக் கொடுக்க முடிவு செய்து விட்டார் என்று நினைத்து அந்த காலையில தெரியக்கூடிய அந்த ஜோதியானது இவருக்கு பிறகு என்ன செய்கிறது என்றால் இரவிலே தெரிய ஆரம்பிக்கிறது. அப்படி இரவிலே தெரியக்கூடிய ஜோதியை நோக்கி இரவெல்லாம் நடந்து வருவார். பகலிலே எங்கே ஜோதி மறைகிறதோ அங்கே தங்கி விடுவார். மறுபடியும் இரவு தொடங்குகிற போது தென் திசையில அந்த ஒளி தெரியும். அந்த ஒளியை நோக்கி வந்து கொண்டே இருப்பார். இப்படியே வருகிற போது ஸ்ரீரங்கத்துக்கு வருகிறார். ஸ்ரீரங்கத்தில இருந்தாலும் கூட அதற்கும் தென் திசையில இந்த ஒளி தெரிகிறது. அப்படியே வருகிற போது அவர் திருக்குருகூருக்கு வருகிறார். அங்கு வரை அவருக்கு சோதி தெரிகிறது. திருக்குருகூரை கடந்து போகிற போது சோதி தெரியவில்லை. அப்படி என்றால் இந்த திருக்குருகூரிலே தான் ஏதோ ஒரு அதிசயம் இருக்கிறது என்று அங்கே இருக்கக்கூடிய பெரியவர்களை எல்லாம் விசாரித்து பார்க்கிறார். அப்போதான் சொல்லுகிறார்கள், இங்கே பிறந்தவுடனே தவழ்ந்து வந்த ஒரு குழந்தையானது புளிய மரத்தினுடைய பொந்திலே அமர்ந்து பத்மாசனமிட்டு நிஷ்டையிலேயே அமர்ந்திருக்கிறது. ஆனால் உணவு ஆகாரம் எதுவும் உண்ணாமலே நாளொரு மேனி பொழுதொரு வண்ணமுமாக அது வளர்ந்து கொண்டே வருகிறது, தேஜஸ் குறையவில்லை என்ற தகவலை அவருக்கு தெரிவிக்கிறார். உடனடியாக மதுரகவியாழ்வார் அந்த உறங்காப்புலிக்கு அடியிலே செல்லுகிறார். அங்கே பத்மாசனமிட்டு அமர்ந்திருக்கிறார் நம்மாழ்வார் ஞானமுத்திரையோடு. இவருக்கு காது கேட்குமா என்பதை பரீட்சித்து பார்க்க வேண்டும் என்பதற்காக நம்மாழ்வார் முன்னே மதுரகவியாழ்வார் ஒரு சிறு கல்லை எடுத்து ஓசை வரும்படி எறிகிறார். அப்படி விழுந்த சத்தத்தை கேட்டு கண் விழித்து பார்க்கிறார் நம்மாழ்வார். அப்படியானால் இவரிடம் ஞானம் நிறைந்திருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். இவரிடத்திலே நாம் ஒரு கேள்வி கேட்டோமானால் அதுக்கு என்ன விளக்கம் தருகிறார் என்று நாம் தெரிந்து கொண்டால் இவருடைய மேன்மை நமக்கு புரியும் என்று நினைத்து நம்மாழ்வாரை நோக்கி ஒரு வார்த்தை சொல்லுகிறார். செத்ததின் வயிற்றில் சிறியது பிறந்தால் எத்தை தின்று எங்கே கிடக்கும் என்று ஒரு கேள்வியை எழுப்பினார். இவ்வாறு கேள்வி எழுப்புகிற போது அந்த ஊரில் உள்ள அனைவருமே இவரை சுற்றியும் நம்மாழ்வாரை சுற்றியும் நின்று பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
இவரோடு கேட்ட கேள்வியினுடைய அர்த்தம் யாருக்கும் சரிவர புலப்படவில்லை. அவர் சொன்ன கேள்வி, செத்தத்தின் வயிற்றிலே சிறியது பிறந்தால் எத்தை தின்று எங்கே கிடக்கும் என்று கேட்கிறார். இவர் என்ன கேட்டார் என்று ஊர் மக்களுக்கு புரியவில்லை. ஆனால் அதற்கு கண்விழித்து பார்த்த நம்மாழ்வார் பதில் சொல்லுகிறார், அத்தை தின்று அங்கே கிடக்கும் என்று சொல்லுகிறார். இது என்ன கேள்வி, இது என்ன பொருள் என்று பார்க்கிற போது, அறிவற்ற இந்த உடலோடு அணு அளவிலே இருக்கக்கூடிய ஆத்மா சேர்ந்தால் என்ன செய்து கொண்டிருக்கும் என்று கேட்கிறார் மதுரகவியாழ்வார். அதற்கு நம்மாழ்வார் விடை சொல்லுகிறார், அந்த ஆத்மாவானது இந்த தேகத்திலே இருந்து தேகத்தினுடைய கர்ம வினைகளை பூரா தானும் அனுபவித்துக் கொண்டு அங்கேயே கிடக்கும் என்று சொல்கிறார். இதை கேட்ட மாத்திரத்திலேயே வயது முதிர்ந்தவராக இருந்தாலும் கூட மதுரகவியாழ்வார் நம்மாழ்வாரை சாஷ்டாங்கமாக விழுந்து சேவித்து அவரை தனக்கு ஆச்சாரியனாக ஏற்றுக்கொண்டுகிறார். அவருக்கு நம்மாழ்வார் 4 விதமான வேதங்களின் சாரமாக திருவாய்மொழி உள்ளிட்ட பாசுரங்களை அவருக்கு அருளி செய்து கொடுத்தார். அப்படிப்பட்ட மதுரகவியாழ்வாருடைய சிறப்பை பற்றி மணவாள மாமுனிகள் உபதேச ரத்ன மாலைகளை சொல்லுகிற போது, ஏறார் மதுரகவி இவ்வுலகில் வந்துதித்த சீராரும் சித்திரையில் சித்திரைனால் பாருலகில் மற்றுள்ள ஆழ்வார்கள் வந்துதித்த நாள்களிலும் உற்றது எமக்கு என்று நெஞ்சே ஓர் என்கிறார். மற்ற ஆழ்வார்கள் பிறந்ததை காட்டிலும் மதுரகவி ஆழ்வார் பிறந்தது எனக்கு மிகப்பெரிய சிறப்பு. அதனால என் நெஞ்சே நீ அவரிடத்திலே செல் என்று சொல்லி நெஞ்சை சொல்லு விதமாக சொல்லி, வாய்த்த திருமந்திரத்தின் மத்திமமாம் பதம்போல் சீர்த்த மதுரகவி செய்கலையை ஆர்த்த புகழ் ஆரியர்கள் தாங்கள் அருளிச் செயல் நடுவே சேர்வித்தார் தாற்பரியம் தேர்ந்து என்று சொல்கிறார். இந்த இரண்டாவது பாசுரத்துக்கு என்ன பொருள் என்று பார்க்கிற போது, இப்படி நம்மாழ்வார்னாலே சகலவிதமான ஞானங்களையும் வேதங்களையும் சாஸ்திரங்களையும் பெற்ற மதுரகவி ஆழ்வார் பகவானை பற்றி பாடாமல் தன்னுடைய ஆச்சாரியனான நம்மாழ்வாரை பற்றியே கண்ணினுன் சிறுதாம்பு என்கிற 11 பாசுரங்களை பாடுகிறார். நாவினால் நவிட்டு இன்பம் எய்தினேன் மேவினேன் அவன் பொன்னடி மெய்மையே தேவுமற்றறியேன் குருகூர் நம்பி பாவி நின்னிசை பாடித் திரிவனே என்கிற. என்னுடைய ஆச்சாரியனான நம்மாழ்வாரை தவிர வேறு தெய்வத்தையோ என் பரமாத்மாவையோ நான் அறிய மாட்டேன். என்னுடைய ஆச்சாரியன் அருளி செய்த அந்த பாசுரங்களை என் நாவாலே பாடிக்கொண்டே நான் காலத்தை கழித்து நல்கதி அடைவேன் என்று சொல்லி அந்த பாசுரத்தை சேவித்திருந்தார் அல்லவா? அந்த பாசுரத்தினுடைய மேன்மையை பற்றித்தான் இங்கே சொல்லுகிறார். வாய்த்த திருமந்திரத்தின் மத்திமமாம் பதம் போல். மத்திமமாம் பதம் என்பது பெரிய திருமந்திரத்திலே வரக்கூடிய நமபதம்.
அங்கேதான் ஆச்சாரியனுடைய மேன்மையை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால இது நமபதத்தை குறிப்பதாக இருக்கிறது என்று ஆச்சாரியர்கள் முடிவு செய்து பகவானை பற்றியே பாடாத கண்ணினுன் சிறுதாம்பு என்கிற பாசுரத்தை அதை 4000 திவ்ய பிரபந்தத்திலே சேர்த்தார்கள் என்று சொல்லியிருக்கிறார். அதான் சொல்றார், வாய்த்த திருமந்திரத்தின் மத்திமமாம் பதம்போல் சீர்த்த மதுரகவி செய்கலையை ஆர்த்த புகழ் ஆரியர்கள் தாங்கள் அருளிச் செயல் நடுவே சேர்வித்தார் தாற்பரியம் தெரிந்து. இதனுடைய மேன்மையை பற்றி தெரிந்து 4000 திவ்ய பிரபந்தத்திலே இதை சேர்த்தார்கள் என்று சொல்லுகிறார். அப்படி இவ்வளவு சிறப்பு வாய்ந்த மதுரகவி ஆழ்வார் நம்மாழ்வார் பரமபதம் சென்ற பிறகு அந்த பாசுரங்களை தாளத்தோடு இசைத்துக் கொண்டு ஊர் ஊராக சென்று அதை அடியவர்களுக்கு பாடி காண்பிக்கிறார், விருப்பப்பட்டவர்களுக்கு கற்றும் கொடுக்கிறார். அப்படி வருகிற போது தன்னுடைய ஆச்சாரனுடைய சிறப்பை சொல்வதற்காக இந்த பாசுரங்களை அருளி செய்த நம்மாழ்வாருடைய பட்டங்களை சொல்லிக்கொண்டே வருகிறார். காரிமாறர் வந்தார், சடகோபர் வந்தார், பராங்குசர் வந்தார், திருக்குருகூர் நம்பி வந்தார், திருவழுதி வளநாடர் வந்தார், திருநகரி பெருமாள் வந்தார், திருவாய்மொழி பெருமாள் வந்தார், நாட்கமல் மகிழ் மாலை மார்பினன் வந்தார், வேதம் தமிழ் செய்த பெருமாள் வந்தார் என்று அவருடைய மேன்மையை சொல்லிக்கொண்டே விருதுகளை அறிவித்துக் கொண்டே வருகிறார். அவ்வாறு வருகிற போது மதுரையில இருக்கக்கூடிய சங்கப்புலவர்கள் அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறார். நம்மாழ்வாருடைய பாசுரங்கள் எதுவுமே சங்கப்பலகையில் ஏற்றப்படவில்லை, அதனால இந்த விருதுகளுக்கெல்லாம் அவர் தகுதி உடையவரா இல்லையா என்பது முடிவாகாத பட்சத்திலே நீர் அவருக்கு இவ்வளவு விருதுகளை பற்றி சொல்லி வருவது நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. உங்களுடைய நம்மாழ்வாருடைய பாசுரத்தை சங்கப்பலகையிலே ஏற்ற வேண்டும் என்று ஒரு கட்டுப்பாடை விதிக்கிறார். அப்போது மதுரகவியாழ்வார் சொல்லுகிறார், என்னுடைய ஆச்சாரியனால் செய்த அத்தனை பாசுரங்களும் உங்களுக்கு தேவையில்லை. அவர் எழுதிய ஒரு பாசுரத்திற்கு நீங்கள் அனைவரும் ஈடானால் மற்ற விஷயங்களை பிறகு பேசிக்கொள்ளலாம் என்று கண்ணன் கலனினை நன்னும் மனமுடையீர் என்கிற சிறு அளவிலே இருக்கக்கூடிய ஒரு பாசுரத்தினுடைய ஓலைச்சுவடி எடுத்து அந்த சங்கப்பலகையிலே வைக்கிறார். சங்கப்பலகை அதில் அந்த பொற்றாமரை குளத்திலே அனைத்து புலவர்களையும் தள்ளிவிட்டு ஆழ்வாருடைய அந்த கண்ணன் கலனிலை என்கிற ஏடை மட்டும் சுமந்து கொண்டு வந்தது. இதை பார்த்து அஞ்சி நடுங்கிய அந்த சங்க புலவர்கள், இந்த விருதுகளுக்கெல்லாம் தகுதியானவர் தான் நம்மாழ்வார், இந்த நம்மாழ்வாருடைய மேன்மையை பற்றி தெரியாமல் நாங்கள் இவ்வாறு பேசிவிட்டோம் என்று ஒரு துதிப்பாடல் பாடுகிறார். என்ன பாடுகிறார் என்றால், சேமங் குருகையோ செய்ய திருப்பார்கடலோ நாமம் பராங்குசமோ நாரணமோ தாமன் துளவமோ வகுளமோ தோளிரண்டோ நான்கு முழவோ பெருமானுக்கு.
இந்த பாடலை எழுதியவர் நம்மாழ்வார் என்றால் நாங்கள் ஒத்துக்கொள்ள மாட்டோம். நாராயணனே நம்மாழ்வாராக அவதரித்து இந்த பாசுரத்தை செய்திருக்கிறார் என்று பொருள் விளங்கும்படி துதிப்பாடலை சொல்லிவிட்டு, ஈ ஆடுவதோ கருடருக்கெதிரே, இரவைக்கெதிர் மின்மினி ஆடுவதோ, நாய் ஆடுவதோ உரிமை புலிமுன் நரிகேசரி முன் நடை ஆடுவதோ, பேயாடுவதோ அழகு ஊர்வசி முன் பெருமான் வகுலாபரணன் அருள் கூர்ந்து தோவாதுரையீர் மாமரையின் ஒரு சொற்பொருமோ உலகிற்கவியே என்று சொல்கிறார். இந்த நம்மாழ்வாருடைய கவிதைக்கு முன்னால் யாருடைய கவிதையும் பாசுரங்களும் நிற்காது என்று பல உபமானங்களை சொல்லி இதை சொல்கிறார். இந்த நம்மாழ்வாருடைய சிறப்பை பற்றி சொல்கிற போது இங்கே நாம் கம்பனையும் பற்றியும் சொல்ல வேண்டியிருக்கிறது. ராமாயணத்தை இயற்றிய கம்பர் அதை எங்கே அரங்கேற்றம் செய்யலாம் என்று தடுமாறி இருக்கிற போது நாதமுனிகள் ஸ்ரீரங்கத்திலே தாயார் சன்னதிக்கு எதிரே இருக்கக்கூடிய மண்டபத்திலே இந்த ராமாயணத்தை அரங்கேற்ற சொன்னார். அங்கே அரங்கேற்றுவதற்காக கம்பர் போய் அமர்கிற போது அங்கே மேட்டழகிய சிங்கர் என்ற அந்த கோபுரத்தில் இருக்கக்கூடிய மேட்டழகிய சிங்கர் கடகடவென்று கம்பீரமாக சிரித்தார். சிரித்துவிட்டு என்ன சொல்லியிருக்கிறார்? என்னை பாடினையோ நம் ஆழ்வாரை பாடினையோ என்று கேட்கிறார். என்னை பற்றி ராமாயணம் இயற்றியிருக்கிறாயே, என்னுடைய நம்மாழ்வாரை பற்றி நீ அறிந்திருக்கிறாயா, அவரை பற்றி நீ கவி பாடியிருக்கிறாயா என்று கேட்கிறார். அத்தோடு அரங்கேற்றம் செய்யக்கூடிய நிகழ்ச்சியை அரங்கேற்றம் பண்ணக்கூடிய நிகழ்வை நிறுத்திவிட்டு நம்மாழ்வாரை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்று முடிவெடுத்து நம்மாழ்வாரை பற்றி தெரிந்து கொள்ள ஆரம்பிக்கிறார் நாதமுனிகள் இடத்துல. அப்படி நம்மாழ்வாரை பற்றி தெரிந்து கொண்டு அவருடைய கவியினுடைய மேன்மையை உணர்ந்து கொண்ட கம்பன், கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவிபாடும் என்று புகழப்படக்கூடிய கம்பன் என்ன செய்தார் தெரியுமா? சடகோபர் அந்தாதி, நம்மாழ்வாரை பற்றி சடகோபர் அந்தாதி என்ற கிரந்தத்தை எழுதி அதை இயற்றி அரங்கேற்றம் செய்துவிட்டு அதற்கு பிறகுதான் ராமாயணத்தை அரங்கேற்றம் செய்தார் என்று சொல்வார். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த அந்த நம்மாழ்வாரை மதுரகவியாழ்வார் ஆச்சாரியனாக ஏற்றுக்கொண்டார். ஏனென்றால் மற்ற ஆழ்வார்கள் வார்த்தையை கொண்டு நாம் எதையும் தீர்மானிக்க முடியாது. மதுரகவி ஆழ்வாருடைய வார்த்தையை கொண்டு தான் நாம் எதையும் தீர்மானிக்க முடியும் என்று சொல்லுகிற போதுதான் ஸ்ரீவசன பூஷணத்திலே சொல்லுகிறார்கள், உண்டபோது ஒரு வார்த்தையும் உண்ணாத போது ஒரு வார்த்தையும் சொல்லுவார் 10 பேருண்டிரே, அவர்கள் பாசுரம் கொண்டன்று இவ்வருத்தங்கள் அறுதியிடுவது. அவர்களை சிந்தித்திருப்பார் ஒருவர் என்றிரே, அவர் பாசுரம் கொண்டு இவர் அவ்வருத்தம் அறுதியிடக் கடவது என்று சொல்கிறார். மற்ற ஆழ்வார்கள் எல்லாம் பகவானை பற்றியே பாடுகிறார். பகவான் அருகிலே வந்தால் ஒரு வார்த்தை, அதான் உண்டபோது ஒரு வார்த்தை. பகவான் அருகிலே வரவில்லை என்றால் ஒரு வார்த்தை, அது உங்காத போது ஒரு வார்த்தை என்று பகவானை பற்றி மாறி மாறி கருத்து சொல்லக்கூடியவர். ஆனால் இந்த ஆழ்வார்களை தம் மனதில் நினைத்துக் கொண்டு அவர்களையே சதமாக பற்றி நிற்கக்கூடிய மதுரகவி ஆழ்வாருடைய வார்த்தையை கொண்டுதான் நாம் இங்கே முடிவு செய்ய வேண்டும் என்று சொல்கிறார். ஏனென்றால் ஆச்சாரியன் தான் எப்படிப்பட்ட காரியத்தை செய்கிறார் என்ற போது கணினி சிறுதாம்பிலே சொல்லுகிறார், பயனன்றாகிலும் பாங்கல்லராகிலும் செயலன்றாக திருத்தி பணிகொள்வான். எந்த விதத்திலும் பிரயோஜனப்படாத ஒருவன் வந்து சேர்ந்தாலும் கூட அவனை திருத்தி நல்வழிப்படுத்தி பகவானுக்கான பிரசாதமாக மாற்றி கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு காரியத்தை ஆச்சாரியன் செய்கிறார். அதை எங்கள் நம்மாழ்வார் செய்தார் என்று ஆச்சாரியனுடைய மேன்மையை பற்றி நமக்கு சொன்னவர் இந்த மதுரகவி ஆழ்வார். இப்படிப்பட்ட அந்த மதுரகவி ஆழ்வாருடைய திருநட்சத்திரத்தண்டே நமக்கு ஆச்சாரிய ஸ்தானத்தில் இருந்த அனந்தான் பிள்ளையினுடைய திருநட்சத்திரம் வருகிறது. அவருடைய வைபவத்திலே ஒரு சிறு உதாரணத்தை மட்டும் இங்கே குறிப்பிட தயாராக இருக்கிறோம். ராமானுஜனுடைய கட்டளையை ஏற்று திருவேங்கடமலையிலே சிந்து பூமைகளும் திருவேங்கடம் என்ற பாசுரத்தின் அடிப்படையிலே அங்கே சிந்தி கிடக்கிற பூக்கள் எல்லாம் பெருமாளுக்கானது. அதை பூமாலையாக தொடுத்து புஷ்ப கைங்கரியம் செய்வதற்கு யார் தயாராக இருக்கிறீர்கள் என்ற ராமானுஜனுடைய கேள்விக்கு கட்டுப்பட்டு அவருடைய ஆணையை ஏற்று அனந்தான் பிள்ளை திருமலையிலே தன் மனைவியாருடன் தங்கியிருந்து இந்த புஷ்ப கைங்கரியத்தை செய்து கொண்டு வருகிறார். அவ்வாறு செய்து கொண்டு வருகிற போது ஒரு நாளிலே பெருமாள் திருவேங்கடமுடையான் அங்கே இருந்து ஒரு ஏவலாளை அனுப்பி போய் அனந்தாழ்வானை நான் வரச் சொன்னேன் என்று இங்கே வரச்சொல் என்று சொல்லுகிறார். அவரும் போய் அனந்தாழ்வான் இடத்துல உங்களை திருவேங்கடமுடையான் அழைக்கிறார் வாரும் என்று கேட்க, இப்போ உங்களுக்கு என்ன வந்தது, அந்த திருவேங்கடமுடையானுக்கு என்ன வந்தது அவசரம்? நான் இப்போது எங்கள் ஆச்சாரியனுடைய கட்டளையை ஏற்று புஷ்பங்களை தொடுத்து கொண்டிருக்கிறேன். இப்போது நான் புஷ்பங்களை தொடுக்க விட்டால் அது பூரா மலர்ந்து மனமற்று வீணானதாகிவிடும். அதனால் எங்கள் ஆச்சாரியனுடைய கட்டளையை நான் மீற முடியாது. இந்த மாலைகளை தொடுத்து விட்டு பிறகு வருகிறேன் என்று சொல் போ என்று சொல்லிவிடுகிறார். அந்த வந்த வேலையாலும் திருவேங்கடமுடையானத்திலே அனந்தாழ்வான் சொன்ன விஷயத்தை அப்படியே சொல்லிவிடுகிறார். மாலையெல்லாம் தொடுத்து முடித்து அதையெல்லாம் பெருமாளுக்கு சாற்றுவதற்காக எடுத்துக்கொண்டு போகிற அனந்தாழ்வான் போகிற போது அங்கே திரையை மூடிக்கொண்டு கோபமாக இருக்கிறார் திருவேங்கடமுடையார். ஆனாலும் இவர் அனந்தாழ்வான் அந்த திரையை விலக்கி கொண்டு உள்ளே போகிறார் மூலஸ்தானத்துக்குள்ளே. ஏன் இந்த கோபம், என்ன விஷயம்? நீ இப்போதே இந்த ஊரை விட்டு போக வேண்டும். எப்போது என் பேச்சை கேட்கவில்லையோ நீ இந்த திருமலையிலே இருக்க தகுதியற்றவனாக ஆகிவிட்டாய். உடனடியாக நீ வெளியேற வேண்டும் என்று சொல்கிறார். அப்போது அனந்தாழ்வான் சொல்லுவது பகவானாக இருந்தாலும் கூட என்ன சொன்னார் தெரியுமா? இந்த திருவேங்கடமுடையான் ஆகிய நீ இந்த திருமலையிலே சிறிது காலம் அலமேல்மங்கை தாயாருடன் வாசம் செய்வதற்காக இங்கே வந்திருக்கிறீர்கள். நீங்களும் இந்த ஊருக்கு வந்தேறி. நான் எங்களுடைய ஆச்சாரியனான ராமானுஜன் சொல்லி அவருடைய உத்தரவின் பேரில் இந்த திருமலையிலே தங்கியிருந்து உங்களுக்கு புஷ்ப கைங்கரியம் செய்து கொண்டிருக்கிறேன். நானும் ஒரு விதத்திலே வந்தேன். எங்களுக்கும் உனக்கும் என்ன வித்தியாசம் என்று பார்க்கிற போது நீ எங்களை காட்டிலும் சற்று முன்னே வந்திருக்கிற, நாங்கள் உன்னை காட்டிலும் சற்று பின்னே வந்திருக்கிறோம். இந்த ஊருக்கு உடையவர் யார் தெரியுமா? வராக பெருமாள் தான் இந்த ஊருக்கு உடையவர். அதனால என்னை வெளியேற சொல்வதற்கு உங்களுக்கு எந்த விதத்திலும் உரிமை இல்லை. எங்கள் ஆச்சாரியன் சொல்லாத வழியே நான் இந்த திருமலையை விட்டு நான் கீழே இறங்க மாட்டேன் என்று மறுமொழி சொல்லிவிட்டு தொடுத்த மாலைகளை அங்கே வைத்து விட்டு வருகிறார்.
எங்கள் ஆச்சாரியன் கட்டளைப்படி மாலைகளை தொடுத்து கொண்டு வந்து வைத்து விட்டேன். உமக்கு இஷ்டம் இருந்தால் எடுத்து அணிந்து கொள்ளும், இல்லாவிட்டால் அது வீணாக போகட்டும் என்று வெளியே வந்து விடுகிறார். பதட்டப்பட்ட திருவேங்கடமுடையான் அந்த மாலைகளை எடுத்து அணிந்து கொண்டு அனந்தாழ்வான் பின்னே ஓடி வந்து கையை பிடித்து, உன்னுடைய ஆச்சாரிய பக்தியினுடைய மேன்மையை அறிந்து கொள்வதற்காக, உன் மன ஓட்டத்தை தெரிந்து கொள்வதற்காகத்தான் இப்படி நான் பேசினேனே ஒழிய வேறு ஒரு காரணம் இல்லை. ஆச்சாரியன் மீது இவ்வளவு பக்தி கொண்டிருக்கிறீர்கள், அதனாலே உம்மை சார்ந்தவர்களுக்கு, உம்மை சார்ந்த ஜீவராசிகள் அனைத்துக்கும் நான் பரமபதம் தருகிறேன், இது உறுதி என்று சொன்னதனாலே அனந்தாழ்வானுக்கு எந்த நிலையிலே நிற்கிறார் என்று பார்க்கிற போது, ஆழ்வார்களிலே மதுரகவி ஆழ்வார் எந்த நிலையில் நின்றாரோ அதே நிலையிலே அனந்தாழ்வான் நின்றதனாலே அவருக்கு ஸ்ரீ மதுரகவிதாசர் என்ற நாமம் ஏற்படுகிறது. அவரும் சித்திரையில் சித்திரை, இவரும் சித்திரையில் சித்திரை. ஆக அனந்தாழ்வான் பிள்ளைக்கு மதுரகவிதாசர் என்கிற நாமமும் பொருத்தமாக இருக்கிறது. இந்த ஒரு உதாரணத்தை இங்கே சொல்லி, மற்ற வைபவங்கள் அனந்தாழ்வானை பற்றி ஏற்கனவே நாம் வீடியோ பதிவிட்டிருப்பதனாலே அதை இதில் லிங்காக கொடுத்திருக்கிறோம். அதை பார்த்து நீங்கள் மற்ற விஷயங்களையும் தெரிந்து கொள்ளுமாறு கேட்டு நிறைவு செய்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.